அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இளவரசன் அவர்கள்.
தமிழ்நாடு நாள் பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கும் அண்ணன் உட்பட அனைவருக்கும் மாலை வணக்கம். தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்கள். உலகத்தில் உள்ள பரவி இருக்கின்ற தமிழர்கள் அனைவருக்கும், தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தமிழ்நாடு நாள் என்றால் என்ன? இந்தியாவில் விடுதலைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றில் மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. இதைத்தான் தமிழ்நாடு நாள் ஒன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இங்கே இருந்த திராவிட கட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஜூலை பதினெட்டு அன்று தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்ட நாளையே தமிழ்நாடு நாள் என்று கொண்டாடப்பட்டிருந்தார்கள். இது எப்படிப்பட்ட போக்காக இருக்கிறது என்றால், ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை பிறந்த நாளை வைத்து தேதியை பிறந்த தேதியை வைத்து பிறந்த நாள் கொண்டாடுவார்களா, அல்லது ஒரு வார காலம் கழித்து பெயர் வைக்கும் தேதியை பிறந்த நாளாக கொண்டாடுவார்களா? இப்படிப்பட்ட போக்கில்தான் இந்த திராவிட கட்சிகள் நம்மளை சூழ்ச்சியில் வீழ்த்தி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நவம்பர் ஒன்று திருவிழாவை, பொதுக்கூட்டத்தை அடுத்த முறை நாம் வருகின்ற தேர்தலில் இன்னும் ஐந்து மாத காலங்கள் மட்டுமே இருக்கிறது. அதில் வெற்றி பெற்று அண்ணனை கோட்டைக்கு அனுப்பி கோட்டையிலே கொண்டாட வேண்டும் என்று உறுதி ஏற்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். Naam Tamilar.